பாப்பா ஃப்ரெண்ட்ஸு, பா பாப்பா வந்து எனக்கு ஒரு கமெண்ட், இந்த சரண்யா பாப்பா வந்து எனக்கு வாய்ஸ் ரெக்கார்டு ஒன்று அனுப்பிச்சிருக்குறாங்க. நான் இப்போ தான் பார்த்தேன். அதை கேட்கவும் எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. அதை நீங்களும் கேளுங்க, நான் காட்டுறேங்க.
ஹலோ அண்ணா, நான் ஃபோன் பண்ணால் கூட நீங்கள் ரிப்ளை பண்ண மாட்டேங்கிங்க, எடுக்க மாட்டேங்கிங்க. இருந்தாலும் பரவாயில்லண்ணா, எனக்கு வந்து நீங்கள் நிறைய ஹெல்ப் பண்ணியிருக்கீங்க, அதுக்கெல்லாம் ரொம்ப தேங்க்ஸ்ண்ணா. நீங்கள் வந்து என்னதான் இப்போ ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் குடிக்க வேணாண்ணா, உங்களால் நிறுத்த முடியல அப்படின்னு நீங்கள் சொல்லியிருந்தீங்க ஒரு வீடியோவில். நிறுத்த முடியலன்னா அடிஷன் கில்லர்னு ஒன்று இருக்குண்ணா, நீங்கள் பாருங்கண்ணா, அதை பற்றி சர்ச் பண்ணி பாருங்க கூகுளில். அதை வாங்கி சாப்பிடுங்க, உங்களுக்கு அந்த எண்ணமே வராது. சத்தியமா நீங்க நல்லா இருக்கணும்ண்ணா. குடிச்சா அது உடம்புக்கு நல்லது இல்லைண்ணா. தயவுசெய்து நானும் ஒரு தங்கச்சியா நான் உங்களுக்கு சொல்றேண்ணா, ப்ளீஸ்ண்ணா, தயவுசெய்து புரிஞ்சுக்கோண்ணா. எனக்கு நீ கால் பண்ணணும்னு கூட அவசியம் இல்லை, நீ நல்லா இருந்தா போதுண்ணா. நீ நல்லா இருக்கணும்ண்ணா அக்கா கூட. சரிண்ணா, ஓகேண்ணா.
ச்சே, எவ்வளோ நல்ல எண்ணத்தில் எனக்கு மெசேஜ் பண்ணியிருக்கேங்க. ரொம்ப சந்தோஷம் தங்கம், தங்கம் சந்தோஷம் தங்கம். நான் உண்மையிலேயே சங்கி, நான் நான் நேரில் வந்து உங்கள்கிட்ட நான் பேசுகிறேன். இந்த குடினாலேயே நிறைய வந்து அனுபவங்கள் நான் பட்டுட்ருக்கிறேன். ஒரு ஆறு ஆறு எப்படி இருக்கிறாங்க, குடித்ததா குடித்தா எப்படியெல்லாம் நம்மகிட்ட பழகுறாங்க, இல்லை நம்ம குடிக்காமல் நம்ம நல்லது மட்டும் பண்ணிட்டு இருந்தால் எப்படி? ஒன்றே ஒன்று சொல்கிறோங்க, நீங்கள் உங்கள்கிட்ட காசு இருந்த அந்த பார்க்குற வியூவர்ஸுக்கு நான் சொல்கிறேன், எல்லாத்துக்குமே சொல்கிறேன், ஓப்பனாகவே சொல்கிறேன். அந்த காசு இருக்குது, நீங்கள் யாராவது கேட்டால் எடுத்தோன்னே கொடுத்துட்றீங்க அப்படின்னா அப்போ வந்து அவங்க வந்து உங்கள்கிட்ட ரியாக்ட் பண்ணவே மாட்டாங்க. என்றைக்காவது ஒரு நாள் உங்கள்கிட்ட ஹெல்ப் கேட்டு காசு இல்லை, இல்லை உங்களுக்கு ஏதாவது கஷ்டம்னா அடுத்தவங்ககிட்ட நீங்கள் காசு கேட்குறீங்க அப்படிங்கும்போது தான் எவன் எவன் எப்படிங்கிறதே அப்போ தெரியும். அதை வந்து தெரிஞ்சுக்கணும்னு இன்னும் ஆசைப்பட்டே இருக்கிறேன், அதை கற்றுக்கிட்டே இருக்கிறேன். சரிங்களா? சரண்யா பாப்பா ரொம்ப நன்றி தங்கம். அந்த சரண்யா பாப்பா சேனலுக்கு கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் அந்த பாப்பாவுக்கு. ரொம்ப நன்றி தங்கம், நன்றி.